வணக்கம். பூசணிக்காய் கறி நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவு செய்திருக்கிறேன். இந்த பூசணிக்காய் முழுவதும் நான் சமைக்கலை, அதில் அரைவாசி தான் சமைக்க போகிறேன். அஞ்சூறு கிராம் பூசணிக்காயை தோலை சீவிட்டு இவ்வாறு பெரிய துண்டுகளாக வெட்டி எடுக்க வேணும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி இருக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் பாவிச்சிருக்கிறேன். கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு மேசைக்கரண்டி வெந்தயம். இந்த கறிக்கு வெந்தயம் நீங்கள் சேர்த்து சமைச்சிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். வெந்தயம் பொன்னிறமாக வந்ததும்
ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட வேணும்.
இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களா நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிலை, ஐந்து பல் உள்ளிய தட்டி சேர்த்திருக்கிறேன். ரெண்டு துண்டு ரம்பை. ரம்பையும் இந்த கறிக்கு நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டியும் பரவாயில்லை.
இதோட பச்சை மிளகாயும் நீங்கள் சேர்க்கலாம். நான் பச்சை மிளகாய் பிறகு தான் சேர்த்திருக்கிறேன்.
மச்சம் உங்களுக்கு சேர்க்கிறது விருப்பமாண்டா இதில் இறால் கருவாடு, கட்டா கருவாடு சேர்த்து சமைச்சிங்களாண்டா நல்லா இருக்கும். வெங்காயம் ஒரு பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற பூசணிக்காய், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து ரெண்டு நிமிடம் இவ்வாறு வதங்க விட வேணும். பூசணிக்காயும் கருவாடும் சேர்த்த குழம்பு செய்முறை பார்க்க விருப்பமுண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ரெண்டு நிமிடம் நன்றாக இவ்வாறு கலந்து வதங்க விட்ட பிறகு ஒன்றரை கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு பூசணிக்காய் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். பூசணிக்காயும் மரவள்ளிக்கிழங்கும் சேர்த்து பால் கறி சமைச்சிங்கன்னா அந்த கறியும் நல்லா இருக்கும். அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு தேக்கரண்டி மிளகு, அரை கப் துருவிய தேங்காய்ப்பு, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து பட்டா இவ்வாறு அரைத்தெடுக்க வேணும். இப்போ பூசணிக்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. ஆறு பச்சை மிளகாய் அரைத்து வச்சிருக்கிற இந்த பொருட்களையும் சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிடம் அவிய விட வேணும். பச்சை மிளகாய் வெங்காயம் வதங்க விடுற நேரத்திலையும் சேர்க்கலாம். நான் பிறகு தான் சேர்த்த நான். இந்த பூசணிக்காய் கறி சோறு, ரொட்டி, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பூசணிக்காய் கறி தயாராகிட்டது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.